ரிஷபம், நீங்க இப்போ மனசுல நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏண்டா இன்னும் உயிரோட இருக்கும், இது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்கே, தப்பான வார்த்தையா இருக்கேன்னு தோணும். ஆனா உண்மை என்னன்னா, ரிஷபராசினுடைய மனசுல இப்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு என்ன எதுக்கு சாவு வராம இருக்கு சாமி, நான் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அது கிடைச்சா எனக்கு அதை விட சந்தோஷம் வாழ்க்கையில் என்ன இருக்கும், அது எனக்கு சீக்கிரமா வரணும் சாமி அப்படின்னு நீங்க கடவுளை பார்த்து வேண்டாத நாட்கள் கிடையாது. என்னங்க நீங்க இப்போ ஆரம்பத்துல நெகட்டிவா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது தான் தப்பா இருக்கு, ஆனா நடக்க போறது இனி நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு சொன்னா புரியாது, ஆனா முழுவதுமாக கேளுங்க, புரிய ஆரம்பிக்கும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாத்தையுமே பார்த்திருக்காங்க. முக்கியமா இவர்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அதுல தோல்விகளை மட்டுமே தான் பார்ப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில நித்தம் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் என்பது நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இவங்க வேலைக்கு போறேன்னு போறாங்க, காலங்காத்தால எந்திரிச்சிட்டாங்க ஒரு ஏழு மணி வாக்குல. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வேலைக்கு போறதெல்லாம் ஒன்பது மணி பத்து மணி தான் போவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் தாமதம் எந்திரிப்பாங்க. சீக்கிரமா வேலைக்கு போறவங்க முன்ன கூட்டி சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க, சரிங்களா? வேலைக்கு போலான்னு எந்திரிச்ச நபர்கள் வேலைக்கு கிளம்பிட்டு வெளியே வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு ரெடியா இருப்பாங்க. திடீர்னு குடும்பத்துக்குள்ள வருவாங்க ஒருத்தர் வந்து அங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அங்க ஒரு சண்டையை போட்டு விட்டு பாக்கி விட்டு போயிடுவான். இப்படி ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏன் எதுக்குன்னே தெரியாம கூட பல இடங்கள்ல இவர்கள் சண்டை போட்டிருக்காங்க. அது இவர்கள் தடுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனாலும் முடியாது. கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க, ஆனாலும் முடியாது. எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில எப்படி சொல்றேன்னா, நிதானத்தையும் மீறி நடக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் மீறி நடந்துரும். அதுக்கப்புறமா அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. தினமுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, எப்போதுமே அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசினுடைய மனசுல இந்த நாள் வரைக்குமே சோகம் கலந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குங்க. இவர்களுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிட்டா அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். ஏன்னா எப்போதுமே இவருடைய வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சண்டை சச்சரவுகளோடு சேர்த்து ஏற்படக்கூடிய இன்னொரு பிரச்சனை தெரியுமாங்க, இவர்கள் அன்பு வைக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப எளிமையா இவர்களை ஏமாத்திடுவாங்க, துரோகத்தை வச்சிருவாங்க. முக்கியமா இப்போ வாழ்க்கையில ரிஷபராசிக்காரர்கள் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. சொத்து போயிடுச்சு, சொந்த பந்தங்கள் இருந்தாங்க அதுவும் இல்லாமலே போயிடுச்சு, சொத்து கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இருக்கு, ஆனா விட்டு போற மாதிரி நிலைமையில இருக்கு. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா அன்பு கிடைக்கல, பணம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே காணாம ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. இப்படி வாழ்க்கையில ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே இழந்துட்டு நடுத்தெருல நிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் விட்டா கூட பிச்சை எடுத்துருவாங்க போல. அப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில. இவர்கள் கடன் வாங்கவே கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களா மத்தவங்களால, அதாவது இவங்களுடைய குடும்பத்தார்கள், இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, மத்தவங்களால இவங்க செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் தாங்க இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து நிற்கு. கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களை கூட கடன் வாங்க வச்சிடறாங்க இவருடைய குடும்பத்தார்கள். தப்புதான் தெரிஞ்சும் செய்யறாங்க. அப்படிப்பட்ட பல விஷயங்களை இக்கட்டான சூழ்நிலைகளை அவர்களை தள்ளிடுறாங்க. இவங்க செய்யணும்னு ஆசைப்படுறாங்கன்னா மத்தவங்களாம் சேர்ந்து தள்ளுறதுனால என்ன செய்யுதுன்னு தெரியாம குழம்பி போய் மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்னு வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு தீர்வு கிடைக்காதான் நினைச்சீங்களே, இது எல்லாமே மாறக்கூடிய காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு.
நிறைய நபர்கள் சொல்றாங்க, ஐயா நீங்க நிறைய வீடியோ சொல்றீங்க, நிறைய விதமா சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் ஒரு சில முக்கியமான நபர்கள் கேட்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த வயசு வித்தியாசங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களும் அதற்கு ஏற்றாற்போல் சில காலங்களை முன்னிட்டு மாற்றி அமைக்கும். அதாவது நீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்றீங்க, எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, பிறந்தோடனே ஸ்கூலுக்கு போயிட முடியுமா? முடியாது. அதற்கான வயதுன்றது இருக்குதுல்ல, அது போலதான். ரொம்ப எளிமையா சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ பிறந்தோடனே ஸ்கூலுக்கு போக முடியாது, பிறந்தோடனே பேசிட முடியாது. அதற்குன்னு ஒரு வயது சில காலகட்டங்கள் இருக்கும். அந்தந்த வயசு வரும்போது அது அது நடக்க ஆரம்பிக்கும். அது போலதான் நீங்க எல்லோருமே எல்லாருக்குமான வயசை மாத்தி மாத்தி சொல்ல முடியும். அதை வந்து ரொம்ப குழப்பமாகிற உங்களை. பொதுவாக சொல்லும் போது உங்களுடைய வயசு கொஞ்சம் மாறுபடும் பொழுது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. குழப்பம் இப்ப கூட உங்களுக்கு வந்திருக்கும், ஆனா உண்மை இதுதான்றதை நீங்க கொஞ்சம் மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, இது நாள் வரைக்கும் இருந்ததை விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்பு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷப ராசிக்கார அன்பர்களே, நீங்க இந்த நாள் வரைக்குமே திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள போகாம ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஆயிடுச்சு சாமி, ஆனா கல்யாணமே ஆகல. தொலைச்சிட்டேன், வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிட்டேன். என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் என் மேல அக்கறை காமிக்கவும் இல்லை, என் மேல பாசமும் காமிக்கல. இப்ப எனக்கு கல்யாணம் ஆகலைன்றது அவங்களுக்கு வருத்தமா தெரியல. நான் இன்னும் பணத்தை நிறைய சம்பாரிச்சு கொடுக்கலன்றது அவங்களுக்கு வருத்தமா இருக்கும். முக்கியமா என்னுடைய குடும்பத்துல எனக்கு கல்யாணம் ஆகலைன்றது எனக்கு மட்டும்தான் வருத்தமா இருக்கே தவிர வேற யாருக்குமே அது பெருசா ஒரு பொருட்டு போக்காவே இல்லை சாமி. அவங்களுக்கு தேவை பணம், நான் கொடுத்துட்றேன்னா அப்ப எப்படியோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துட்டு போ. அவங்களுக்கு என் மேல அன்பு ஒரு துளி அன்பு கூட கிடையாது. எனக்கு எப்படி சொல்றது, காய்ச்சல் இல்லை வேற ஏதாச்சும் உடம்பு சரியான விஷயங்கள் வந்தாலும் வேலைக்கு போலையா, வேலைக்கு போ, மாத்திரை போட்டுட்டு டாக்டர் பாட்டு வேலைக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர வீட்டில் இருப்பா உடம்பு முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க சாமி. அவர்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லையா, ஏன்னா இப்படி ஒரு மிருகம் மாதிரி நடத்துறாங்களே, எனக்கு எவ்வளவு வலிக்கு தெரியுமா அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள யோசிச்சிருப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்கலன்றதுக்காக உங்களை பல நபர்கள் எப்படி சொல்றா வார்த்தைகளை விட்டுருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க எப்படி சொல்றது, உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு தேடுறீங்க, ஆனா நீங்க தேடுற அளவுக்கு குடும்பத்தார்கள் யாருமே அதற்கு முயற்சி பண்ணல. இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாம இருந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறும். உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான ஒரு பாடத்தை நீங்க கற்பிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தெளிவா புரிஞ்சுப்பாங்க, ஓ இது பண்ணணும் அப்படின்னு. முக்கியமா உங்கள் அதாவது உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் இது வரைக்கும் வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள் தான். ஆனா இனி அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும்.
எதிர்பார்த்த விஷயங்களை விட நீங்க முன்னேற ஆரம்பிப்பீங்க. முக்கியமா நீங்க ஒரு முடிவு எடுத்தாலும் இதற்கு முன்பு வரைக்கும் குடும்பத்தார்கள்ட்ட சொல்லாம முடிவு எடுக்க மாட்டீங்க. அப்படி முடிவு எடுத்து ஒரு விஷயத்த குடும்பத்தார் சொல்லும் போது அது செய்யவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. இதனால உங்களுக்கு கோபமும் வெறுப்பும் அதிகமாயிருச்சு. ஏன்னா ஒரு விஷயம் நீங்க கரெக்டா முடிவெடுத்து வச்சிருக்கீங்க, ஆனா அது செய்யக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒரு விதமான கோபம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய முடிவுகளை மதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் யாருக்கும் தெரியாம செய்வீங்க ரகசியமா. அதுல மிகப்பெரிய வெற்றியும் காணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் நடக்கும், அன்பும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா சொல்ல போனா ரிஷப ராசிக்காரர்கள் இருபது வயசுலயே காதலிச்சிருப்பாங்க. ஆனா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு கல்யாணமே இருக்காது. என்னடா இது, நம்ம அப்பதே அந்த பொண்ணை பையனை காதலிச்சுமே, அவங்களே திரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் போலே, இப்படி வீட்டுல வீட்டுக்காக வீட்டுக்காகன்னு பார்த்து இப்ப கடைசியில் நம்ம தான் தனிமையா இருக்கோம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கும். உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு காலகட்டங்களை நீங்க அனுபவிச்சது தாங்க உங்களுக்கான பாடமாகவே இருக்கும். இனி அது எல்லாமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய காரியங்களாகவே மாறும். காதலிச்சிங்க, ஏமாற்றப்பட்டீங்க, ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டீங்க. தப்பான பழக்க வழக்கங்கள் உங்களுக்குள்ள நிறைய இருந்துச்சு, அடிமையாக்கப்பட்டீங்க, அதை மறக்க முடியாம தினமும் வேதனைப்பட்டீங்க, ஒரு வாழ்க்கையவே இழந்துட்டேங்கன்ற அளவுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் தப்பு தப்பா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா அப்படிப்பட்ட பல விஷயங்களை மாத்தி அமைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்கும். சரிங்களா? காதல்ல தோத்தாலும் இனி உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள்ல வெற்றி அடைவீங்க. காதல்ல நீங்க இழந்துட்டாலும் இனி வரக்கூடிய ஒரு காதல் அன்பு உங்களுக்கானதாக இருக்கும். நீங்க முக்கியமா செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, யாரை விரும்பினாலும் சரி, ஒருத்தங்களை விரும்புறோம்னா அவங்கள விரும்ப மட்டும்தான் செய்யணும். எப்படி சொல்றேன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ ஒரு விஷயம் நமக்கு பிடிக்குது, இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சாப்பிட்ற பொருள் வச்சு சொல்றேன், சரிங்களா? எனக்கு இப்போ கடல மிட்டாய் ரொம்ப பிடிக்கும் வச்சுக்கோங்களேன். கடல மிட்டாயை சாப்பிடலாம் விரும்பி, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு நான் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ திம்போன்னு அதை எடுத்து திங்க நினைச்சா அது எப்படி சொல்றதுன்னா அது வந்து திகட்டிடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல சாப்பிட முடியாது, அது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் காதல்ன்றதும் இருக்கணும். அதாவது அன்பு காதல்ன்றது. நீங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்குறீங்க, நிறைய கொடுத்துடுறீங்களா, அது அவங்களுக்கு திகட்டிடுது, அவங்களால முடியல, ஏத்துக்க முடியல. அதை எப்படி சொல்றேன்னா, ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தவங்க மேல அன்பு காமிச்சோம் அப்படின்னா அவங்க மேல நிறைய அக்கறை எடுத்துருவோம். இப்படி போகாதம்மா, இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணுங்கப்பா, இப்படி பண்ணாதப்பா அப்படின்ற மாதிரி அவங்கள நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிடும் நம்ம அவங்க கிட்ட. நீங்களும் அதான் பண்றீங்க. ரிஷபராசிக்காரர்களும் அதே விஷயத்தை தான் அவங்க கிட்ட இதை பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி இரு, இப்படி இருன்னு நிறைய விஷயங்களை சொல்றீங்களா, அது அன்புக்கான ஒரு விஷயம்ன்றது உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு முதல்ல அது அன்பாக தான் தெரிஞ்சுச்சு. ஆனா நாட்கள் போக போக நீங்க அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்றீங்க, செட் பண்றீங்க, ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சு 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 மனசுக்குள்ள அப்படியே அவங்களுக்குள்ள கோபம் இருக்குன்னு எல்லாம் வந்து ஒரு நாள் அது மொத்தமா வெடிக்கும் போது மொத்தமா எல்லாம் போயிடும். அதனால ஒரு விஷயத்த நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க மேல கொடுங்க, ஆனா அது திகட்டுற அளவுக்கு இல்லாம அவங்கள சந்தோஷப்படுத்துற அளவுக்கு பாருங்க. இஷ்டமா இஷ்டமா உங்ககிட்ட பேசணும். நீங்க இதற்கு இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில காதல்ல ஒரு சில மாதங்கள் முன்பு வரைக்கும் காதல் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் அவங்க உங்க கூட பேசவே மாட்டாங்க. நீங்களா வாண்டடா போய் பேசுவீங்க, அப்பதான் சரி அப்படின்ற மாதிரி ஏதோ ஏதோ பேசணும்னு கடமைக்கு அவங்க பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறினா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்பை கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கணும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இது நடக்கும்.
ஒரு சில விஷயங்களை நீங்க செய்யும் போது உங்களை அறியாமலே தப்பும் பண்ணிருக்கீங்க. அது எல்லாத்தையும் மாத்திக்கக்கூடிய சான்சஸும் உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லாருக்குமே பயங்கரமா உதவி பண்ணுவீங்க. நீங்க உதவி பண்றது நிறைய நபர்களுக்கு பிடிக்காமலே போயிடும். குடும்பத்தார்கள், காதலன், காதலன் எல்லாருக்குமே உன் பணத்தை எதுக்குடா மற்றவங்களுக்கு கொடுக்க அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு எப்படி சொல்லணும்னா கேவலமான எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களுடைய நல்ல எண்ணம்ன்றது உங்களுக்கு மட்டும்தான். இப்ப வரைக்கும் அதை செய்றீங்கல்ல, அதே விஷயத்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிப்பீங்க. உதவி செய்யறதுல உங்களை விட யாரும் பெருசு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய உதவிகளை நீங்க வேகமா செய்வீங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, இனி அப்படிப்பட்ட எதையுமே செய்ய முடியாது உங்களுடைய வாழ்க்கையில. இனி எல்லோர் முன்பும் ஒரு மதிப்புமிக்க நபராக திகழ்வீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அது மட்டும் இல்ல, ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நல்ல வேலைக்கு போக முடியலையே சாமின்னு வருத்தப்படுறது. இது நாள் வரைக்கும் இவங்க பயங்கரமா படிப்பாங்க, கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்காமலே போயிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நீங்க எந்த இடத்துல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க வேலை கிடைப்பதோடு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தோல்விகளை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வெற்றி பயணங்கள் மட்டுமே நிச்சயிக்கப்படும். யாராக இருந்தாலும் சரிங்க, உங்க மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. நீங்க இல்லைன்னா தன் உயிரே விட்டுறோண்டா அப்படின்ற அளவுக்கு உங்க மேல பாசத்தை கிடைக்கும். நீங்க நீ நம்ப முடியாத வாழ்க்கையாகவே வாழ ஆரம்பிப்பீங்க. காத்திருந்தீங்களே, இத்தனை வருஷங்கால இவ்வளவு நாட்களா காத்திருந்தீங்களே, இப்பெல்லாம் மாறாது, இப்ப மாறிடுமான்னு நீங்க கேட்பீங்க. ஆனா நிச்சயமா சொல்றேங்க, ரிஷபராசிக்காரர்களுடைய மிகவும் சரியான வாழ்க்கையினுடைய முன்னேற்ற காலங்களாக தான் இனி இருக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிறைய விஷயங்களை அனுபவிச்சிட்டீங்க. வாழ்க்கையில தீயில சுட்ட வடு மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறி இருந்துச்சு. ஆனா இனி எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் வந்திருக்கும். தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. அன்புக்காக நீங்க ஏங்கி இருக்கீங்க. உங்களுடைய சின்ன வயசுலயே நீங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் மாறணும்னு ஆசையும் பட்டிருக்கீங்க. சின்ன வயசுல நீங்க வாழ்ந்த வாழ்க்கைன்றது ஒரு கொடுமையான வாழ்க்கை தான், அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். துன்பப்பட்ட ஒரு வாழ்க்கையில.